ARUTPERUMJOTHI வணக்கம். February month competition. முதலாவதாக லித்திகா பேச போகிறாங்க, என்னை கவர்ந்த நூல் அப்படின்ற தலைப்பில். வாங்க.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் நாளித்திகா, 7ஆம் வகுப்பு. கட்டுரை என்னை கவர்ந்த நூல். முன்னுரை. கல் தோன்றிய மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்பதே முன்னோர் வாக்கு. இன்றளவும் உலக மக்களால் போற்றப்படும் உலக பொதுமறையாம் திருக்குறளை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். உலக பொதுமறை. அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை செம்மையுற நமக்கு கூறும் திருக்குறளை குறிப்பிட்ட ஒரு நாட்டினருக்கும் மொழியினருக்கும் மட்டும் உரிந்தன்று சொந்தமானது. உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் திருக்குறள் 3ஆம் இடத்தில் உள்ளது. அறங்கள் கூறும் திருக்குறள். திருக்குறளில் மனிதனுக்கு சொல்லாத அறங்களே கிடையாது. சாதாரண மனிதர் முதல் மன்னன் வரை அனைவருக்கும் கூறப்பட்டுள்ள கருத்துக்களே பொதுவானவை. எந்த கருத்திற்கும் பொருந்தக்கூடியவை. முடிவுரை. வள்ளுவன் தன்னை உலகிலுக்கே தான் தந்த புகை கொண்டு தமிழ்நாடு என்று பாரதியார் பாடியுள்ளார். ஏய சீர்களின் திருக்குறளை நான் இன்றும் என்றும் விரும்பும் நூலாகும். மகிழ்ச்சி, நன்றி.
சூப்பர், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஓகே, வெரி குட்மா. அடுத்ததாக தனுஷ்கா வராங்க. பாரதம் அன்றைய நாற்றாங்கால், பராபரக்கன்னி, திருக்குறள், தேசிய ஒருமைப்பாடு கட்டுரை போன்றவற்றை கூற வராங்க. வாங்க.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் ராதனுஷ்கா, 6ஆம் வகுப்பு. பாரதம் அன்றைய நாற்றாங்கால். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் மூன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இப்பாடலை எழுதியவர் தாராபாரதி. பராபர கண்ணி. தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானே என்று தண்டரர்கோன் செம்மையார்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இப்பாடலை எழுதியவர் தாயுமானவர்.
திருக்குறள் அதிகாரம் வெஃகாமை, அதிகாரம் எண் 18, குறள் எண் 171. குறள்: நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடி பொருந்திக் குற்றமும் ஆகிய தரும். பொருள்: பிறர் பொருள் அபகரித்தால் குடும்பம் கெடும். குறள் எண் 172. குறள்: படுபயன் வெஃகிப் பழிபடுவோர் செய்யார் நடுவண்மை நாணுபவர். பொருள்: பிறர் பொருள் விரும்பிப் பழி செய்யாதே. குறள் எண் 173. குறள்: சிற்றின்பம் வெஃகி அறன் அல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். பொருள்: பேரின்பம் விரும்புபவர் சிற்றின்பம் நாடமாட்டார். குறள் எண் 174. குறள்: இலமென்று வெஃகுதல் செய்யார் புலமென்று புன்மையில் பாய்ச்சியவர். பொருள்: ஆசையில்லாதவர் ஏழை இல்லை. குறள் எண் 175. குறள்: அக்கி அகன்ற அறிவு என்னாம் அக்கி அகன்ற அறிவு என்னாம் யார் மாட்டும் வெஃகி வெறியின் செய்யின். பொருள்: ஆசை வெறியால் தீமை செய்தால் அறிவால் பயனில்லை. கட்டுரை: தேசிய ஒருமைப்பாடு. முன்னுரை: ஒருமையே ஒரு நாட்டின் உயர்வுக்கும் பெருமைக்கும் காரணமாகும். மக்கள் தங்களுக்குள் இருக்கும் வேற்றுமைகளை மறந்து ஒன்றுபட்டு வாழ்வதே தேசிய ஒருமைப்பாடாகும். வேற்றுமையில் ஒற்றுமை. இந்திய மக்கள் மொழி, இனம், மதம் ஆகியவற்றால் வேறுபட்டிருப்பினும் இந்தியா என்ற நிலையில் ஒன்றுபட்டு வாழ்கின்றனர். உணவு, உடை, பழக்க வழக்கங்கள் இவற்றால் வேறுபட்டுள்ளவராயினும் நாட்டுணர்வால் ஒன்றுபட்டு வாழ்கின்றனர். வேற்றுமையை வளர்க்கும் வழிகள்: நம் நாட்டவர் கொண்டாடும் விழாக்களில் வேறுபாடு காட்டாது அனைவரும் பங்கு கொண்டு ஒருமைப்பாட்டை வளர்க்க வேண்டும். தீண்டாமை ஒழிக்க வேண்டும். மொழி, சமயம், கலை இவற்றை வளர்ப்பதில் பாகுபாடு கூடாது. முடிவுரை: நாட்டின் ஒவ்வொரு மொழியும் மதமும் மதிக்கப்பட வேண்டும். இந்திய மக்களின் கலைகளையும் கலாச்சாரங்களையும் போற்ற வேண்டும். அப்போதுதான் தேசிய ஒருமைப்பாடு உயரும், ஓங்கும். மகிழ்ச்சி, நன்றி.
சூப்பர்மா, கிளாப், வெரி குட். அடுத்ததாக வருணேஷ் வந்து கணினி அப்படின்ற தலைப்புலையும் நீதிநெறி விளக்கம்ன்ற செய்யுளையும் சொல்ல வராரு. வாங்க.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் ரா வருணேஷ், 4ஆம் வகுப்பு. கணினி. இன்றைய உலகில் கணினியின் தேவை மிக அதிகம். 1946ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. 1833இல் சார்லஸ் பாபேஜ் வடிவமைத்தார். லேடி லவ்லேஸ் கணித செயற்பாட்டினை வடிவமைத்தார். இப்போது கணினி வழி கல்வி நடைமுறையில் உள்ளது. இன்று சமூகத்துடன் கணினி பயன்பாடு கலந்து விட்டது. நீதிநெறி விளக்கம். அவையஞ்சி மெய்வைத்திருப்பார் கல்வியும் கல்லார். அவையஞ்சா ஆகுல செல்லும் அன்று. இத்துணர் செல்வமும் நல்கூர்ந்தா இன்னலும் புத்தலின் பூவாமை நன்று. குமரகுருபரர். இந்த பாடலை எழுதியவர் குமரகுருபரர். மகிழ்ச்சி, நன்றி.
வெரி குட்பா, சூப்பர் கிளாப். அடுத்தது லோகேஷ் வந்து தேசிய ஒருமைப்பாடுன்ற தலைப்பில் கட்டுரை சொல்ல வர்றார். வாங்க.
அனைவரும் ஒற்றுமையுடன் இருப்பதே தேசிய ஒருமைப்பாடு. தேசிய ஒருமைப்பாடு. நம் ஒவ்வொருவரும் இந்திய தாயின் புதல்வர். அதனால் எவ்வித வேறுபாடும் இன்றி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மொழி, மதம், சாதி, இனம், மாநிலம் என நம்மை பிரித்து நம்முடைய ஒற்றுமையை அழிக்கும் சில தீய சக்திகள் நம் நாட்டில் உள்ளன. அதை வேரோடு அறுக்க வேண்டும். இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவர்கள் அனைவரும் தான் ஒற்றுமையாக ஆங்கிலேயர்களை எதிர்த்தனர் என்பதை நாம் உணர வேண்டும். முடிவுரை. இந்தியராகிய நாம் ஒவ்வொருவரும் ஒற்றுமையுடன் இருந்து நம் நாட்டை வல்லரசாக மாற்றுவோம். மகிழ்ச்சி, நன்றி.
வெரி குட்பா, கிளாப் பண்ணுங்க. அடுத்தது சுமேஷ் வந்து புதுமை விளக்குன்ற தலைப்பில் செயல் சொல்ல வர்றார்.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் கே சுமேஷ், ஏழாம் வகுப்பு. புதுமை விளக்கு. வெய்ய தகலிய வேர்க்கடலே நெய்ய வெய்ய கதிரே விளக்காக செய்ய சுடராய அடிக்கே சூட்டினான் சொல்மாலை இடராய நீங்குகவே என்று. பாடலை எழுதியவர் பொய்கையாழ்வார். மகிழ்ச்சி, நன்றி.
வெரி குட்பா, கிளாப் பண்ணுங்க. அடுத்தது மகாலட்சுமி அறநெறிச்சாரம் அப்படின்ற செய்யுள்ள சொல்ல வராங்க. வாங்க.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் பே மகாலட்சுமி, ஐந்தாம் வகுப்பு. அறநெறி சாரம். தூழவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொய்தாற்றும் ஆற்றலும் தாழ்விடத்து வேண்மையும் கொண்டு ஆற மேன்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கள் சால தர. இந்த பாடலை எழுதியவர் முனப்பரியார். மகிழ்ச்சி, நன்றி.
வெரி குட்மா, கிளாப் பண்ணுங்க. Super super. அடுத்தது தன்சிகா the little doctor சொல்ல வராங்க. வாங்க.
ARUTPERUMJOTHI வணக்கம். My name is Sai Dhansika, third standard. The little doctor. I am a doctor holding a stethoscope. Can say your chest, your heart, Is never need to. Your heart is
No need to.
No need, no. Tap tap, say your chest. Your heart.
Your heart is never at rest.
Your heart is never at rest.
At rest.
I am a doctor holding a stethoscope. Tap tap, keep me here. All is well, no need to fear.
Fear. Okay, very good. Clap பண்ணுங்க. ஓ, எல்லாரும் JTC clap பண்றீங்களா? எல்லாரும் சூப்பரா பேசுனீங்க. JTC clap. சூப்பர்மா. February month competition prize winners. Lithika, என்னை கவர்ந்த நூல். சூப்பர். நெக்ஸ்ட் ஒன் தனுஷ்கா, பாரதம் அன்றைய நாற்றாங்கால், பராபரக்கண்ணி, திருக்குறள், தேசிய ஒருமைப்பாடு. வருணேஷ், கணினி நீதிநெறி விளக்கம். லோகேஷ், தேசிய ஒருமைப்பாடு. சுமேஷ், புதுமை விளக்கு. மகாலட்சுமி ஃபார் அறநெறி சாரம்.
திரும்ப அங்க பாரு. சாமி பேர்.
February month overall best performance prize goes to Tanushka. Neat dressing sense prize goes to Lithika. மகிழ்ச்சி, நன்றி.